வணக்கம் அவர்களே. யாழ்ப்பாணத்தில் இன்று காலையில் ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. கொழும்புலேருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த அதி சொகுசு ஒரு பஸ் ஒன்றும் பளையில இருந்து வந்த ஒரு லேண்ட் மாஸ்டர், பனங்குட்டிகளை ஏற்றி கொண்டு வந்த ஒரு லேண்ட் மாஸ்டரும் தான் வந்து மோதி ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்தில் ஐந்து பேர் காயமடைந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த ஐந்து பேரில் மூன்று பேர் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டதோட மிச்சம் ரெண்டு பேரும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது சம்பந்தப்பட்ட மேலதிகமான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றார்கள். இந்த சம்பவம் மிருசுவில தான் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. அண்மை காலமாகவே கொழும்பிலிருந்து வர்ற அதி சொகுசு வாகனங்கள் விடிகாலைகளில் விபத்துகள் ஏற்படுறது வந்து தொடர்ச்சியாக இந்த ஏனைய வீதிகளில் நடந்து வருகின்றது. குறிப்பாக கிளிநொச்சி இருக்கட்டும், இல்லை அந்த வவுனியா கிங்கால வர்ற இடங்களில் அதிகமான விபத்துக்களை வந்து ஏற்படுத்தி வருகிறார்கள். இதற்கு வந்து இவர்கள் இந்த இதுக்கு இந்தியாவில் வரைக்கும் வந்து இன்னும் வேகமாக ஓடுறது தான் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் சார்பில் குற்றம் சுமத்தப்படுகின்றது. இதுதான் தகவல். மேலதிக தகவல் கிடைக்க நாங்கள் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிக்கொள்கிறோம். நன்றி.